ஏ ராணி, நம்ம கடன் ஒண்ணா வாங்கி ஒரு இளநீ கடை போட்டிருக்கோண்டி. இதுல நம்ம எப்படியாவது முன்னுக்கு வந்துடணும்னா.
ஏய், செங்கல் திருன்னு வந்தா அந்த அண்ணன் தோப்புல தான் திருன்னு வந்தான், அப்படியே நடிக்கிற.
ஏய், அப்படிலாம் வெளில சொல்லக்கூடாதுடி. இப்ப நான் எப்படி சொல்றேன் அதான் எல்லாத்தையும் சொல்லணும்.
ஓ, அப்படி சொல்ல வரியா? சரி சரி. இளநீ இளநீ இளநிமா இளநீ.
என்ன பண்றாளுங்க? யாருமே காணா. இளநீர் கடை போட்டுக்கிறாளுங்க. வாணி ராணி, என்ன பண்றீங்க அங்க?
வந்துச்சுடி பங்குஜாக்கா, இன்னைக்கு நான் ஏழரை வைக்க போதே தெரியல.
ஏ அதெல்லாம் பேசாத, நம்மளுக்கு வியாபாரம் தான் முக்கியம். வா பங்கஜக்கா, வந்து இளநீ வாங்கிக்கோ.
இளநீர் கடை போட்டுக்கிறீங்களா? எவ்வளவு இளநீர்?
அறுபது ரூபாய்.
அறுபது ரூபாவா? ஒரு இளநீருக்கு வேலை சொல்லிக்கிட்டீங்கன்னாக்கா நாலு இளநீருக்கு வேலை சொல்றீங்க.
இங்க பாரு பங்கஜக்கா, நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண இளநீ கிடையாது தெரியுமா?
ஆ, வேற என்ன இளநீர்மா இது?
இது மலேசியால இருந்து வாங்கிட்டு வந்துக்கிற இளநீர். இது
மலேசியாவில இருந்து வாங்கின்னு வந்தீங்களா? பார்த்து அப்படி தெரியலையே, நம்ம ஊர் இளநீருமே தாங்குது.
பார்த்தா தெரியாது, குடிச்சு பார்த்தாதான் தெரியும்.
ஏமா, நான் குடிச்சு பார்க்க தான் கேட்டேன், நீங்க என்ன அவ்வளோ வேலை சொல்றீங்களே?
பங்கஜக்கா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னா இது சாதாரண இளநீ கிடையாதுல்ல.
ஆ, வேற என்ன?
இளநீ குடிச்சா ஒரே மாசத்துல பணக்காரியா ஆயிடலாம் தெரியுமா?
ஒரே மாசத்துல பணக்காரி ஆயிடலாமா? என்னடி இது, நீங்க சொல்றது நான் நம்புற மாதிரியா இருக்குதா?
மலேசியால பணக்கார நாள் எப்படி இந்த இளநீர் குடிச்சுதான்.
அப்போ நானும் இந்த இளநீர் குடிச்சா நானும் பணக்காரி ஆயிடுனா?
வாங்கி குடிச்சு பாரு, அடுத்த மாசம் நீ கார்ல வந்து இறங்குவ.
கார்ல வந்து இறங்குனா? ஏம்மா, எனக்கு ரெண்டு இளநீரா கொடுக்கல.
அப்ப ரெண்டு காரு, அப்ப ரெண்டு கார் வாங்க போறியா பங்கஜாக்கா?
ஆமாண்டி, எனக்கு ரெண்டு கார் இருந்தாதான் கரெக்டா இருக்கும்.
சரி, எதுக்கு வள வளன்னு பேசுகிற? நூத்தி இருபது ரூபாய் கொடு.
ஏய், இப்ப காசு இல்லடி, நான் பணக்காரி ஆனவொன்னே குடுக்குறேன்.
நீ எப்ப பணக்காரி ஆகுறது, நாங்க எப்ப காசு வாங்குறது?
என்னடி, நீங்க தானடி சொன்னீங்க இளநீர் குடிச்சாக்க பணக்காரி ஆயிடுன்னு.
ஐயோ ஆமால, அது இல்ல பங்கஜக்கா, இந்த இளநீ காசு கொடுத்து குடிச்சாதான் பணக்காரி ஆக முடியும்.
சரி, ஒன்னே ஒண்ணு கொடு, நான் வீட்டுல போய் காசு எடுத்துன்னு வரேன்.
முதல்ல நீ போய் எத்துன்னு வா, நாங்க தரோம்.
நம்ப மாட்டேன்றாளுங்களே, நான் போய் காசு எடுத்துன்னு வரேம்மா.
போர் அடிக்குது. இந்த பூஜாவையும் ஆளை காணோம், பக்கத்துல பங்கச்சக்காவையும் ஆளை காணோம்.
பைத்தியமே பிடிக்குது. யாரு என்ன பண்ணாங்கன்னே தெரியலையப்பா எனக்கு.
என்னண்ணா தலை சோதின்னு போற, பேனு கடிக்குதா?
ஆனா நீ வேற கேஜா, நானே என்ன பண்றதுன்னு தெரியல, மூச்சு நிக்கிறேன், காமெடி பண்ற.
நான் காமெடி எல்லாம் பண்ணலண்ணா, சீரியஸா கேக்குறேன். சரி என்னாச்சா?
எனக்கு மட்டும் ஏமா இது மாதிரிலாம் நடக்குதா?
என்னண்ணா பேசுறத அப்படி விரக்தியா பேசுற, அப்படிதான் ஆச்சா?
உங்ககிட்ட சொல்லி என்ன புரோஜனம், எல்லாம் தலை எழுத்து.
ம், ஏதோ புலம்பினே போறியே, என்னாச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தேன், அதுக்கு இப்படி சொல்ற?
ஆனா நீ வேற கஜா, தென்னை மரத்துல ஏறி இளநீர் வெட்டி போட்டு கீழே வந்து பார்த்தா ஒரு இளநீர் கூட இல்ல.
என்னண்ணா சொல்ற?
ஆமா கஜா, அவ்வளவு இளநீர் வெட்டி போட்டேன், யார்ட்டா எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல.
அட கடவுளே, இந்த காலத்துல கூட எப்படி இருக்கிறாங்க?
கஜா கஜா, கஜா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன பங்கஜாக்கா, என்ன அப்படி ஓடிடுற?
கஜா, அந்த வாணியும் ராணியும் பிசினஸ்ல இறங்கிட்டாங்க இப்போ.
பிசினஸா? என்ன பிசினஸ்க்கா?
அது மலேசியா பிசினஸ்.
மலேசியா பிசினஸா? ஒண்ணுமே புரியல, ஒழுங்கா சொல்லுக்கா.
இல்லம்மா, மலேசியாவில இருந்து இளநீர் வாங்கி அந்த வியாபாரம் பண்றாங்க ரெண்டு பேரும்.
மலேசியா இளநீரா? என்னண்ணா?
ஆ புரிஞ்சிச்சு கெஜா, அந்த மலேசியா இளநீரை நம்மளும் வாங்க போலாமா?
ஆமாண்டா, அது சாதாரணமான இளநீர் கிடையாது.
ஆ அப்ப வேற என்ன இளநீர?
அந்த இளநீரை குடிச்சா ஒரே மாசத்துல பணக்கார ஆயிடலாமா.
பணக்காரா இல்லாமா? கெஜா ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண.
சொல்லுண்ணே, என்ன உதவி பண்ணா?
கஜா, அவன் நடக்கிறான், சீக்கிரமா வா, இளநீர் காலி ஆயிட்டு போகுது.
நாங்களும் இளநீர் வாங்க தாங்க வரோம், வா கஜா போலாம்.
நீ போயிட்டே இருண்ணே, நான் வீட்டை கூட்டிட்டு வரேன்.
என்னடி ராணியா, வியாபாரம் ஆச்சா?
வந்துச்சுடி உன் மாமியார் கேள்விய.
வியாபாரமா? ஆகல ஆகல.
அது எப்படி ஆகும்? அதான் பக்கத்துல ஒரு குந்தாணி உட்கார வச்சுன்னுக்கிறிய.
ஏய், உன்னை தாண்டி சொல்லுது.
என்னதான் சொல்றதுன்னு தெரியுது, என்னடி பண்றது மாமியார் கேள்விய?
ஏய், உன்னால ஒரு ஆளையும் புடுங்க முடியாதுரிய.
ஐயா, நான் ஆணையை தான் புடுங்குறேன் இல்ல கடப்பாறையை புடுங்குறேன், அதையா நீ கேக்குற?
அடி போடி போ கேட்டதுல நீ இருக்கிற வரைக்கும் மருமக உருப்பட மாட்டாடிய.
ஆ இல்ல நான் மட்டும் உன் மருமக அப்படியே உருப்பிட்டுருவாங்க. நான் இருக்கிற வச்சது உன் மருமக இந்த அளவுக்கு இருக்கிற.
ஏய் கம்னுடி, ஏன்டி அவங்க கிட்ட சண்டைக்கு போற?
என்ன அங்க வாய மூட சொல்லு.
ஏய், வாய மூடினா பல்ல உடச்சிடுவான் பாரு.
என்ன தாண்டி உன் மாமியாருக்கு பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் சண்டைக்கே இருக்குது.
எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லையா? நான் உங்ககிட்ட சண்டை இழுக்குதிய. அது யாரு இளநீர் கேள் துணி போட்டுக்கிட்ட?
அது நான் இல்ல அத்தை.
அது நீ இல்லைன்னு தெரியும், அந்த குந்தாணி தான் துணி போட்டுருக்குவா. நீ ஏன் அவளை நம்புற?
அத்தை, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள பேசிக்கலாம் போ அத்தை.
ஏய், முதல்ல அவளை அடிச்சு தேத்துறியா இல்லையா?
ஏ ராணி, உன் மாமியார் என்னடி பண்றது, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்கு.
ஏய், இப்ப எப்படி ஆஃப் பண்ண போறேன் பாரு. அத்தை, நீ ஜெயிலுக்கு எதுக்கு போன?
ஜெயிலுக்கா? உங்களுக்கு வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் அதை எடுத்துக்கிறீங்க.
அதை மட்டும் ஏன் சொல்ல மாட்டேன்ற?
அதெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு நாடு முடிஞ்சு நான் போறேன்.
பாத்தியாடியே, எப்படி ஆஃப் பண்ண பாத்தியா?
ஆமாண்டி, எதுக்குதான் அந்த ஜெயிலுக்கு போச்சது?
எனக்கே தெரியாதுடி.
வா கஜா, சீக்கிரம் ஆயிட்டு போகுது இளநீர்.
ஏய், அங்க பாரு, இந்த பங்குஜக்காய் கஜாவை கூட்டின்னு வருது.
கூட்டு வரட்டும், நம்மளுக்கு என்ன பயமா என்ன?
என்னடி வாணி ராணி இளநீர் கடையெல்லாம் போட்டுக்கிறீங்க?
வாக்குச்சா, நீ நினைக்கிற மாதிரி சாதாரண இளநீ. என்ன பங்கஜக்கா நீ சொல்லல?
அது எப்படி சொல்லாது, சொல்லிதான் கூட்டுன்னு வந்தேன்.
ஆமா கஜா, இந்த இளநீர் குடிச்சா ஒரே மாசத்துல பணக்காரா ஆயிடலாம்.
அப்படியா? இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
இது நாங்க மலேசியால இருந்து வாங்கிட்டு வந்தோம்.
மலேசியால இருந்தா?
மலேசியாவில நான் தென்னை மரமே வைக்கலையே.
என்னம்மா அப்படி வாய பொளக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, சும்மா.
இளநீரை வெட்டி போட்டு கீழே இறங்கி வரத்துக்குள்ள எல்லா இளநீரும் தீனி வந்து போட்டு மலேசியால இருந்து எடுத்துன்னு வந்து சொல்றீங்க.
ஏய் வாணி, என்ன வழக்கம் போல மாட்டிக்கணும்.
ஏ ராணி, எஸ்கேப்.
என்ன கேச்சா, எங்க போயிட்டாங்க?
வழக்கம் போலதான். சரி போ, உன் இளநீர் எடுத்துக்கோ.
அப்ப இது மலேசியா இளநீர் இல்லையா?
இது மலேசியா இளநீர் இல்ல, இந்த மண்ணாங்கட்டியோட இளநீர்.
ஓஹோ.